சார் இப்போ என்னன்னா சிறு படத்துல வாங்கிடுறாங்க சார். ஆனால் அவங்களுக்கு என்ன ஒரு விஷயம்னா, பெரிய படத்துக்குலாம் அந்த ப்ராப்ளம் வருது, நீங்க சொல்லிட்டீங்க. சிறு படத்தை வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு ஒரு ப்ரொடியூசர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்களே பார்த்துட்டு மேடையில் வாங்கிறாங்க, படம் வாங்கிறாங்க, படம் எவ்வளோ ஓடுதுன்னு கூட தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ப்ரொடியூசர்களுக்கு ஏதாவது விஷயம் சொல்ல முடியுமா
மற்றவங்களுக்கு எப்படியே தெரியாது சார், நம்ம பிளாட்ஃபார்மில் வந்து அப்படி கிடையவே கிடையாது. நாங்கள் வந்து ப்ரொடியூசருக்கு டைரெக்டாக டேஷ்போர்ட் கொடுத்துருவோம். ஒரு 5 நிமிஷம் பார்த்தா கூட யார் எங்கேருந்து பார்த்துருக்காங்க, 5 நிமிஷத்துக்கு பார்த்துருக்காங்க, இந்த ஐபி அட்ரஸ்லேருந்து பார்த்துருக்காங்க, இவ்வளோ பைசா ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ காசு தரோம்னா அதுக்கு நீங்கள் 5 நிமிஷத்துக்கு எவ்வளோ பைசாவோ அத்தனை பைசா கொடுத்துருவோம். யூடியூப் மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட் அக்கௌண்ட் வச்சிருக்கிற ஆள் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே நாங்கள் தான் நினைக்கிறேன். சவால் தான் சொல்லுவேன்.
சார்? இந்த 3 ஆப் எப்படி ஒன்றா சேர்ந்து?
இது 3 ஆப் இல்லை. இப்போ பிளே பாக்ஸ் டிவின்றது ஒரு அக்ரகேட்டர். அவங்க வந்து ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸ் மாதிரி ஒரு பாக்ஸ் வச்சிருப்பாங்க. அதுக்குள்ள ஒரு 30-40 OTTs வந்து பண்டில் பண்ணி எங்ககிட்ட இந்த பிளாட்ஃபார்ம் இந்த பண்டிலுக்கு நீங்கள் வாங்கிக்கிங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களோட cable டிவி ஆப்ரேட்டர் மூலமாக நிறைய இடத்துல இருந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அந்த பாக்ஸ் ஆண்ட்ராய்டு பாக்ஸ் வச்சிருக்கோம். அதில் வந்து நம்ம பிளாட்ஃபார்ம் இருக்கும். ஸோ ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பிளாட்ஃபார்ம்ஸில் அது இருந்துகிட்டே இருக்கும். இப்போ ரயில் ஒயர் வந்து அப்படியே வந்து ஆப்போசிட், அவங்க வந்து பிராட்பேண்ட் கொடுக்குறாங்க. பிராட்பேண்ட் கொடுக்கும்போது இப்போ வந்து பாக்ஸே இல்லாமல் அதில் ஒரு பேக்கேஜ் கொடுக்க முடியும். அவங்களுடைய ஆக்சஸில் இந்த மாதிரி ஒரு 10 சேனல் 20 சேனல் மாதிரி கொடுக்க முடியும். ஸோ அப்படி வரும்பொழுது அவங்க பிராட்பேண்ட் யார் வாங்குறாங்க, அந்த 2 ஸ்கீம் சொன்னாங்க இல்லையா, அந்த 2 ஸ்கீம்ல யார் சப்ஸ்கிரைப் பண்றாங்களோ அவங்க ott plus வந்துடுவாங்க. ஸோ இதுக்காக தனியாக போய் நீங்கள் லாகின் பண்ணி டவுன்லோட் பண்ணி பார்க்க தேவையில்லை. அவங்க அவங்களுக்கான என்னென்ன ஆக்சஸ் இருக்கோ அதில் பார்த்துக்கலாம்.
சார்? சின்ன ஒரு டவுட் தான் சார். என்னன்னா இப்போ வந்து ஏர்டெல் இருக்கு, சரிங்களா, எஸ்சிவி கேபிள்லாம் இருக்கு. ஸோ அதுலலாம் பார்க்கலாமா உங்களுக்கு?
இதில் இப்போ எந்த பிராட்பேண்ட் வேணா நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆப்பை டவுன்லோட் பண்ண போறீங்க, இந்த பொக்கே உள்ள வருது இல்லையா, ஜியோ செட்டாப் பாக்ஸ் பார்த்துருக்கீங்க, ஏர்டெல் இன்டர்நெட் கொடுக்குறாங்க இல்லையா, அது உள்ள ஒரு ஆப் இருக்கு. இவங்களுடைய பிளே பாக்ஸ் இருக்கு, பிளே பாக்ஸ் உடைய ஆப்லேயே இருக்கு. அந்த பேக்கேஜுக்குள்ள நம்ம சேனல் இருக்கும். ஒரு இவ்வளோ ரூபா கட்டுங்க 15 ott தரோம், இவ்வளோ ரூபா கட்டுங்க இதுக்கு வந்து 10 ott தரோம் ஸ்கீம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கீமுக்குள்ள நம்ம பிளாட்ஃபார்மை கொண்டு வந்துடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்க சர்வீஸ் இருக்கும்போதே நம்ம பிளாட்ஃபார்ம் தெரிஞ்சிடும்.
ஓகே சார், கடைசி வரைக்கும் இந்த வார்த்தையை காப்பாற்றுங்க.
கண்டிப்பாக எப்பவுமே சிறு படங்களுக்கு ஆதரவு எங்களிடம் உண்டு.